மக்களே, விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஒரு முடிவோட தான் கிளம்பிருங்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பாரு கூட சுத்துற Kamurudin வினோத் ரெண்டு பேரையுமே போட்டு பொளக்குறாரு. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுல வேற யாருமே தவறு பண்ணல, அதுலயும் குறிப்பா கணிக்கு சொம்படிக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்கப்பா, ரொம்பவே இன்னசென்ட் அப்படிங்கிற அளவுக்கு VijaySethupathi இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த promo ல எந்த பிரச்சனையை காட்டுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த மூணாவது promo பொறுத்தளவுல தர்பீஸ் திவாகர் பேசுறதான் காட்டுறாங்க. இந்த இடத்துல தர்பீஸ் என்ன சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வினோத் வந்து ரொம்பவே சீப்பா நடந்துக்கிறாரு சார், என்ன டெய்லி ராத்திரி தூங்கவே விட மாட்டேங்காரு, இது ரொம்பவே சீப்பான மேனரிசம், அதை தான் அவர் டெய்லி பண்ணிட்டு இருக்காரு, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, டெய்லி அதே தான் பண்ணிட்டு இருக்காரு, நல்லா தூங்கிட்டு இருப்பேன் என்ன எழுப்பி விடுறாரு, இது ரொம்பவே கேவலமான செயல், சீப்பான மேனரிசம், என்னை வச்சு அவர் ஃபேமஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi கிட்ட இந்த திவாகர் பேசிக்கிட்டு இருக்கான். இவன் எந்த வகையில ஃபேமஸுங்க நீங்களே சொல்லுங்க, என்ன டேலண்ட வச்சு ஃபேமஸ்? இருக்கிற கோமாளித்தனத்தை எல்லாத்தையும் பண்ணிட்டு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம ஏய் என்ன வேணாலும் பண்ணுங்கப்பா, நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படி மாதிரி கிறுக்க மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க திவாகர், அவனை வச்சுதான் வினோத் ஃபேமஸ் ஆகணும்னு முயற்சி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறத பார்க்கும்போது, லே போதுண்டா, நடிப்பு அரக்கன் இல்லடா, நீ கிறுக்கு அரக்கன்டா, ஏன்டா இப்படி கொடுமைப்படுத்துற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இந்த கிறுக்கனுக்கு இன்னொரு கிறுக்கன் சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. சாரிங்க, இந்த கிறுக்கனுக்கு VijaySethupathi சப்போர்ட் பண்ணிட்டு வராரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, திவாகர் வந்து ரொம்பவே ஜாலியான டைப்பா இருக்காரு, ஃபன்னான டைப்பா இருக்காரு அப்படிங்கிறத நீங்க அட்வான்டேஜா பயன்படுத்திக்க கூடாது. நீங்க அப்படி அட்வான்டேஜ் எடுத்து திவாகரை கலாய்க்கிறது, சண்டை போடுறது, இதெல்லாம் எங்களால பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, நாங்களாம் குதிச்சு எழுந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi பேசுறாரு. VijaySethupathi இப்படி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது சார் கொஞ்சம் கூட மனசாட்சி அப்படிங்கறதே இல்லையா சார்? அவன் நடிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல கேமரா முன்னாடி பண்ற வேலைகளை பார்க்கும்போது எங்களுக்கு காண்டாகுது. Bigg Boss வீட்டுக்குள்ள அவன் பல பெண்களை தடவிட்டு அலைஞ்சிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம படிச்சவன் இப்படிதான் இருப்பான், படிக்காதவன் தான் இப்படி பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்கான். ஜாதியை பத்தி பேசிட்டு இருக்கான், வளர்ப்பை பத்தி பேசுறான். இவ்வளவு கேவலமா Bigg Boss வீட்டுக்குள்ள பல வேலைகள் பண்ணிட்டு இருக்கான். அந்த கேவலமான ஒருத்தனுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை திவாகருக்கு சொம்பு தூக்குற விஜேஎஸ் பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.